Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, Muppadai Training Academy TNUSRB SI/PC 2024க்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஸோ கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும், அதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா 7200400395 அல்லது 398 என்ற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. TRICHY அண்ட் VELLORE ரெண்டு பிரான்ச்சஸ்லயுமே அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி எஸ்ஐக்கு வந்து பாத்தீங்கன்னா சைரன் TEST BATCH. ஸோ ஏற்கனவே இந்த TEST BATCH பத்தி உங்களுக்கு விவரம் தெரியும். ஸோ ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லியிருந்தோம். ஸோ 10,000க்கும் மேற்பட்ட அந்த கேள்விகள் இருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்ச்க்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ பிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவா பிசி டெஸ்ட் பேட்ச்க்கான தீரன் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ 8000 பிளஸ் கேள்விகள் இருக்கக்கூடிய இது வந்து மார்ச் 6 முதல் தொடங்குது. ஸோ இதனுடைய விலை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1600 ரூபாய். இதுவும் அதே மாதிரி தான், ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச், நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி ஒன்னு, நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒன்னு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான கடைசி தேதி வந்து மார்ச் 6. அதுக்குள்ள நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா தான் இந்த ரெண்டு டெஸ்ட் பேட்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கான அட்மிஷனும் நடைபெறுகிறது. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க லிங்க் வச்சிருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி.
வணக்கம். இப்போ கெமிஸ்ட்ரியில என்ன பார்க்க போறோம்னா முக்கியமான டாபிக் pH பத்தி பார்க்கலாம். pHனா என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன, அதுல என்னென்ன கணக்குகள் கேட்கறாங்க, எப்படி கணக்குகள் கேட்கறாங்க அப்படிங்கிற பத்தி பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் pH அப்படிங்கிறது என்ன அப்படின்னா it is an instrument. pH அப்படிங்கிறது pH வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், இல்ல pH வந்து ஒரு மீட்டர் அப்படின்னு எடுத்துக்கலாம், இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்துக்கலாம், இல்ல மீட்டர்னு எடுத்துக்கலாம். இப்போ pH யாரு கண்டுபிடிச்சா? It is an instrument. இல்ல வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னா இதை வந்து பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தமிழ்ல ஹைட்ரஜன் அயனியின் செறிவு, ஹைட்ரஜன் அயனியின் செறிவு அப்படிங்கிறது பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன் இல்ல கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஹைட்ரஜன், ஹைட்ரஜன் அயனியை வச்சு ஹைட்ரஜன் அயனியின் செறிவை வச்சு இது அமிலமா காரமா அப்படின்னு கண்டறியலாம். இதை யாரு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டேனியல் அறிஞர் எஸ்பிஎல் சோரன்சன் அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சார். எஸ்பிஎல் சோரன்சன். இப்போ இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா pH வேல்யூ, pH மதிப்பானது 7க்கு ஈக்குவலா இருந்தா, 7க்கு ஈக்குவலா இருந்தா இதை என்ன சொல்லலாம் அப்படின்னா நடுநிலை அப்படின்னு சொல்லலாம். நடுநிலை. pH மதிப்பு 7 விட அதிகமா இருந்தா இது என்ன சொல்லலாம் அப்படின்னா காரம் அப்படின்னு சொல்லலாம். பேஸ் அப்படின்னு சொல்லலாம். நடுநிலை அப்படின்னா நியூட்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அமிலமும் இல்ல காரமும் இல்ல, நியூட்ரல் அப்படின்னு சொல்லலாம். pH மதிப்பு 7 விட கம்மியா இருந்துச்சு அப்படின்னா, 7 விட கம்மியா இருந்துச்சுன்னா இது என்ன சொல்லலாம் அப்படின்னா அமிலம் அப்படின்னு சொல்லலாம். அமிலம்னா ஆசிட் அப்படின்னு சொல்லலாம், அமிலம். ஓகேவா? இதை பத்தி இதுல எப்படி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். இப்போ பொதுவா நமக்கு என்ன pH வேல்யூலாம் நமக்கு தெரிஞ்சாகணும். இப்போ மனித உமிழ்நீரோட pH என்ன? 2. மனித உமிழ்நீரோட pH 2. அதுக்கப்புறம் சரி, உமிழ்நீரோட pH 2 இல்ல, மனித உமிழ்நீர் அப்படின்னு பார்த்தோம்னா 6 to 8 கொடுத்துருக்காங்க புது புக்ல உமிழ்நீரோட pH. நான் சொல்றது மனித அந்த பித்த நீர் வந்து இல்ல கோலிக் ஆசிட், வயிற்றில் சுரக்கும் திரவம், அதோட pH தான் வந்து 2 அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் மனித ரத்தத்தோட pH 7.4ன்னு புது புக்கில் கொடுத்துருக்காங்க. மனித ரத்தத்தோட pH. அடுத்து சோடியம் ஹைட்ராக்சைடு இல்லைன்னா அம்மோனியம் ஹைட்ராக்சைடு NaOH இதோட pH வந்து 14 அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட pH வந்து 14. ஏன்னா இது காரம் 7 விட அதிகமா இருக்கும், அதனால 14 சொல்லுவாங்க. இப்போ pH மதிப்புகள்லாம் ஈஸியாக நம்ம எழுதிடலாம், புக்கில் இருக்கு. இதே என்ன நமக்கு கஷ்டம் வரும் அப்படின்னா pH கணக்குகள். இந்த கணக்குகள் பத்தி நம்ம எப்படி ஈஸியா பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். pHல எப்படிலாம் கணக்கு கேட்கலாம், அப்புறம் இதுல வேற என்னென்ன ஃபார்முலாஸ் கேட்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ pH பொறுத்த வரைக்கும் pH எப்படி டிஃபைன் பண்றாங்க அப்படின்னா pH minus log 10 H plus அப்படின்னு சொல்லலாம். Minus log 10 H plus hydrogen அயனியின் செறிவு. ஓகேவா? இதே வேற எப்படி எழுதலாம் அப்படின்னா அந்த மைனஸ் இல்லாம எழுதலாம் அப்படின்னா log 10 H plus, இந்த மைனஸ் அப்படியே என்ன ஆகும் அப்படின்னா அங்க இன்வெர்ஸ் ஆயிரும். மைனஸ் இன்வெர்ஸ் ஆகும்போது வேற எப்படி எழுதலாம்னா log 10 1 by H plus அப்படின்னு எழுதலாம். 1 by H plus minus இல்லாம எழுதணும்னா இப்படி எழுதணும். இது மூணுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். இப்போ இது மூணு கொடுத்துட்டு இதுல எது கரெக்ட் அப்படின்னு கேட்கலாம். அடுத்து இதுல இன்னொரு ஃபார்முலா எப்படி எழுதலாம்னா POH which is equal to minus log 10 minus log 10 OH minus அப்படின்னு எழுதலாம். OH minus. Okay, இந்த மைனஸ் இல்லாம எப்படி எழுதலாம் அப்படின்னா log 10 OH minus, இங்க இந்த மைனஸ் அப்படியே இங்க இன்வெர்ஸ்னு வரும். மைனஸ் அப்படியே இங்க இன்வெர்ஸ்னு வரும். அடுத்து log 10 இந்த இன்வெர்ஸ் அந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகாது. இந்த மைனஸ் வந்து அயனி உள்ள உள்ளது, அயனியில உள்ளது. இந்த மைனஸ் வந்து அயனி, ஹைட்ரஜன் ஹைட்ராக்சைடு அயனி. ஆனா இந்த மைனஸ் இன்வெர்ஸ், அதனால 1 by OH minus அப்படின்னு வரும். இப்படி எழுதலாம். இந்த மூணு ஃபார்முலால எது எழுதினாலும் கரெக்டு தான். அடுத்து இன்னொரு ஃபார்முலா என்ன சொல்லலாம் அப்படின்னா இது ஃபர்ஸ்ட் ஃபார்முலா, இது ரெண்டாவது ஃபார்முலா. அடுத்து மூணாவது ஃபார்முலா என்ன சொல்லலாம்னா pH-ஐயும் பிளஸ் POH-ஐயும் கூட்டுனா எனக்கு 14 வரணும். 14 pH-ஐயும் POH-ஐயும் கூட்டினா 14 வரணும். அப்ப இந்த மூணு ஃபார்முலாவும் pH கணக்குகளுக்கு நம்ம பார்த்துக்கணும். இது ஃபர்ஸ்ட் ஃபார்முலா, இது ரெண்டாவது ஃபார்முலா, செகண்ட் ஒன், இது தேர்டு. அப்ப மூணு ஃபார்முலா. pHனா என்ன, POHனா என்ன, pH-ஐயும் POH-ஐ கூட்டினா நமக்கு என்ன வேல்யூ வரும் அப்படிங்கிற பத்தி. இப்ப இதுல கணக்குகள் எப்படி கேட்கலாம் அப்படிங்கிற பத்தி பார்க்கலாம். கணக்குகள் எப்படி கேட்கலாம் அப்படிங்கிற பத்தி இந்த ஃபார்முலா வச்சு இப்ப பார்க்கலாம் நம்ம. இதுல ஃபர்ஸ்ட் கணக்கு எப்படி கேட்கலாம் அப்படின்னா, இப்ப ஃபர்ஸ்ட் கணக்கு பாருங்களேன்.
ஒரு கரைசல் இல்ல ஒரு சொல்யூஷன், ஒரு கரைசலின் ஹைட்ரஜன் அயனியின் செறிவு, அதாவது எதோட செறிவு கொடுக்குறாங்க? ஹைட்ரஜன் அயனியின் செறிவின் மதிப்பு 0.001 அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கரைசலின் ஹைட்ரஜன் அயனியின் செறிவின் மதிப்பு 0.001 அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம இதோட மோல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதை நார்மலா நம்ம எடுத்துக்க எப்படி எடுத்துக்கலாம்? 1 into 10 power -4 மோல்னு எடுத்துக்கலாம். 1 into 10 power minus mole -4 mole அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இதுல நம்ம ஃபார்முலாக்கு என்ன பண்ணுவோம்? ஃபார்முலால pHக்கு என்ன formula? Minus log 10 H plus அப்படின்னு எழுதலாம். H plus. அப்போ மைனஸ் log 10, இந்த H பிளஸோட வேல்யூ எழுதலாம். Log 10 1 into 10 power -4, இந்த வேல்யூ அப்படியே எழுதணும். அப்ப நமக்கு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா தெரியும்? Log AB அப்படின்னா, log AB அப்படின்னா log A plus பின்னு எழுதலாம். இப்போ இங்க மல்டிப்ளைல இருக்கு, அதனால என்ன எழுதலாம்? இந்த மைனஸ் வெளில வச்சுக்கலாம் காமனா. Log 10 1 plus log 10 log 10 10 power -4 அப்படின்னு எழுதலாம். Log 1ஓட மதிப்பு 0, அதனால இது தேவையே இல்லை. Log 1ஓட மதிப்பு 0. அப்ப மீதி என்ன இருக்கும்? மைனஸ் ஆஃப், இது formula, minus of log 10 10 power -4 அது மட்டும் இருக்கும். இப்போ பாருங்க, log பேஸும் பேஸும் இருக்கும்போது இந்த மைனஸ் அப்படியே முன்னாடி வந்துடும். அப்ப என்ன ஆகும்? Minus of -4 log 10 10ன்னு இருக்கும். இப்போ எப்பொழுதுமே வந்து log 10 log அடிமானமும் அந்த பேஸும் ஒன்னா இருந்துச்சு 10 10, அப்போ log 5 5 log 7 7 இப்படி எல்லாம் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதோட வேல்யூ வந்து 1. ஓகே, அப்ப இதோட வேல்யூ வந்து என்ன ஆகும்? 1ன்னு வரும். 1. அப்போ மைனஸ் இன்டூ -4 என்ன வரும்னா +4ன்னு வரும். அப்போ இந்த கரைசலோட pH வந்து பார்த்தோம்னா +4, pH வந்து +4. அப்ப எப்ப நமக்கு தெரியும் pH 7 விட கம்மியா இருக்கு. அப்ப இது இந்த சொல்யூஷன் என்னது? ஆசிட்ஸ். இந்த சொல்யூஷன், இந்த கரைசல் வந்து ஆசிட்ஸ். pH 7 விட கம்மியா இருந்தா இது ஆசிட் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நமக்கு இது எக்ஸாமால எப்படி சால்வ் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். எக்ஸாமால எப்படி சால்வ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த சொல்யூஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஹைட்ரஜனோட சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குன்னு பாருங்க, 4 டிஜிட். அப்ப ஆன்சர் வந்து pH 4, pH வந்து 4. பாயிண்ட்டுக்கு அப்புறம் 4 டிஜிட் இருக்கிறதுனால pH வந்து 4ன்னு சொல்லலாம். pH வந்து 4ன்னு சொல்லலாம். அப்ப pH 4 அப்படின்னா அந்த கரைசல் வந்து அமிலம் அப்படின்னு ஒரே ஸ்டெப்ல ஈஸியா சொல்லிடலாம். இப்போ இதுல வேற எது சொல்லலாம் பாருங்களேன். இப்போ இதுலயே ஹைட்ரஜனோட செறிவு H+, இதோட செறிவு வந்து 0.001. அப்ப பாயிண்ட்டுக்கு அப்புறம் 3 0 தான் இருக்கு. அப்ப இதோட pH என்ன சொல்லலாம்? 3. அப்ப இது வந்து அமிலம் தான், 7 விட கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதே பாயிண்ட்டுக்கு அப்புறம் 0 0 0 0 3 4 0 கொடுத்து 1 கொடுத்துருக்காங்கன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் 5 டிஜிட் இருக்கு. அப்ப இதோட pH வந்து 5 சொல்லலாம். இதே 1 × 10⁻⁹ இருக்கு. அப்ப இதோட ஹைட்ரஜனோட செறிவு கொடுத்துருக்காங்க. பாயிண்ட்னு கொடுக்காம இப்படி கொடுக்குறாங்க, 1 × 10⁻⁹ அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போ இங்க 10 பவர்ல என்ன இருக்கோ அதுதான் அதோட pH. 10 பவர்ல என்ன இருக்கோ அதுதான் அதோட pH. அப்ப pH வந்து 9. ஓகே, pH 9. அப்போ 7 விட அதிகமா இருக்கு. அப்ப இது காரமா அமிலமா? அப்ப இது காரம், 7 விட அதிகமா இருந்தா. அதே கொஸ்டின் இப்படி கொடுத்தாங்கன்னா, இதே கொஸ்டின் இப்போ 1 × 10⁻⁸ அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இது வந்து ஹைட்ரஜனோட செறிவு, ஹைட்ரஜனோட செறிவு கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ ஹைட்ரஜன் H+ இதோட செறிவு வந்து 1 × 10⁻⁴ மோல்னு கொடுக்குறாங்க. அப்ப நீங்க 1 கொடுத்தா அதெல்லாம் எடுத்துக்கவே கூடாது, அது 0. ஏன்னா லாக் 1ஓட மதிப்பு நமக்கு 0 வந்துடும். 10 பவர்ல என்ன கொடுக்குறாங்கன்னு பாருங்க. அப்ப 10 பவர்ல என்ன கொடுக்குறாங்களோ, மைனஸ் கொடுக்குறாங்களோ பிளஸோ அதை நீங்க எடுத்துக்க வேணாம். மைனஸ் தான் மோஸ்ட்லி கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் ஆயிரும். அப்போ பவர்ல என்ன இருக்குன்னு பாருங்க. பவர்ல 8 இருக்கு. அதனால இதோட pH வந்து 8 8. அப்ப 7 விட அதிகமா இருக்கு, அதனால இதை காரம் அப்படின்னு சொல்லலாம். 7 விட அதிகமா இருக்கு, காரம் சொல்லலாம். ஓகே, இப்போ இது மாதிரி ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். இப்போ ஒரு கரைசலின் ஹைட்ராக்சைடு அயனியின் செறிவு OH- அயனியின் செறிவுன்னு கொடுக்குறாங்க. ஒரு கரைசலின் ஹைட்ராக்சைடு அயனியின் செறிவு கொடுத்திருக்காங்க. இது என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா 1 × 10⁻⁹ மோல்னு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? அப்போ நம்ம இதை வச்சோன்னா என்ன சொல்லிடலாம்? POH கண்டுபிடிச்சிடலாம். POH, OH வந்து 10 பவர்ல என்ன இருக்கு பாருங்க, 9 இருக்கு. அப்போ POH வந்து 9. நமக்கு மூணாவது ஃபார்முலா ஒண்ணு சொன்னேன். என்ன சொன்னேன்? PH-ஐயும் பிளஸ் POH-ஐயும் கூட்டினா நமக்கு என்ன வரணும்? 14 வரணும். நமக்கு POH வந்து 9 தெரியும். ஓகேவா? அப்போ PH நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பிளஸ் 9 = 14. அப்ப PH என்ன வரும்? 14 - 9 வரும். அப்போ 14 - 9 pH equal to 5. Okay, அப்ப pH 5 அப்படிங்கிறது 7 விட கம்மியா இருக்கு, 7 விட கம்மியா இருக்கு. அப்ப இந்த சொல்யூஷன் என்ன வரும்? அமிலம், ஆசிட் அப்படின்னு வரும். இந்த சொல்யூஷன் என்ன வரும்? ஆசிட், அமிலம். ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, POH வச்சு அமிலமா காரமான்னு நம்மளால சொல்ல முடியாது. நீங்க என்ன கண்டுபிடிக்கணும்? pH கண்டுபிடிக்கணும். pH எதுல இருந்து கழிக்கணும்? 14ல இருந்து கழிக்கணும். ஏன்னா pH-ஐயும் POH-ஐயும் கூட்டினா நமக்கு 14 கிடைக்கும். அதனால அதுல இருந்து கழிக்கணும். ஓகே, இப்படி கழிச்சீங்கன்னா நமக்கு ஈஸியா ஆன்சர் சொல்லிடலாம். இதுதாங்க pH கணக்குகள். ஓகேவா? pH கணக்குகள் பத்தி நமக்கு 10th புக்ல இருக்கு. அதுல நீங்க சால்வ் பண்ணீங்கன்னா அந்த ரெண்டு டைப்ல இருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. Thank you.